என்ன பண்ற?
இத நிக்க வைக்க ட்ரை பண்றேன் மாமா.
இதான் ரொம்ப ஈஸி. இப்படி பண்ணிட்டு இருக்க போ.
ஈஸியா? எங்க நீங்க பண்ணுங்க பாப்போம்.
ஆமா. ஐயோ ஐயோ. டன் டடைங். எப்படி
ம்.
பண்ண தெரியல, பண்ண தெரியலன்னு சொல்லு. ஐயோ ஐயோ.
இன்னொரு வாட்டி பண்ணுங்க.
மேட்ரா what?
வெயிட், இதை நீங்க சரியா போடலன்னா இன்னைக்கு ஃபுல்லா என்கிட்ட பேசவே கூடாது. ட்ரை.
ம் ம். ஐயோ. ஓ
மாமா மா.
நோ நோ. எஸ்.
<laughs> That's the funniest thing I've ever seen in my
மூணாவது நாலு.
ச்சே.
life.